நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாய் இருக்கிறீர்களா? இறையருள் என்றும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நம சிவாய. வாழ்க வளமுடன். எல்லோரும் நலமாய் இருக்கிறீர்கள். இறையருள் என்றும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பயிற்சி கொடுத்துருக்கேன் நான். சரி, இப்போ என்னென்னா அந்த நிறைய பேர் ஐயா ஒருத்தர் வாயு எடுக்கக்கூடாது, உடம்புக்கு அது சரியில்லை அப்படின்னெல்லாம் போட்டிருக்காங்க. பெரிய கட்டுரையாக எழுதியிருக்காங்க. அவர் சரியாகவும் எழுதியிருக்காரு, ஆனால் அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டார். அதுதான் இங்கே சொல்ல முடியும். சரியாக எழுதியிருக்கிறாரு, சரிதான். நம்ம ஏற்கனவே நான் பதிவில் சொல்லியிருப்பேன், வாயு தான் நம்மளை உடம்புல வந்து எல்லாமே சரி பண்ணுது. வாயு இல்லைன்னா நம்ம சோர்ந்து தான் இருப்போம். நம்மளோட இந்த மலக்குடலில் இருந்த வாயு வெளியேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை போட்டிருப்பேன். அதையும் பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த வாயு முத்திரை பண்ணணும். நான் இப்படி சொன்னது வந்து என்னத்துக்கு சொன்னேன்னா, உங்களோட உடம்புல இருக்க வாயுவெல்லாம் எடுத்துடாதீங்கன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு தான் சொன்னேன். அதை எடுக்கக்கூடாது, நானாக இருந்தாலுமே எடுத்தால் நாம் இல்லைன்னு தான் சொன்னேன். அதை அந்த ஐயா பார்க்கலையாட்டிருக்கு. நீங்களும் போய் பார்த்துட்டு இந்த பயிற்சி செய்யுங்க. இதுக்கு அடுத்த நாள் தான் இந்த பதிவை போடுறேன். இங்கே வந்து எல்லாரும் சொல்லும்போது தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறதே எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற என் எண்ண ஓட்டம் ஓடுது. இறைவன்ட்ட உங்களுக்கு கொடுக்குற பயிற்சியை நான் நிறுத்த போகிறேன். இந்த பயிற்சி நல்ல பயிற்சி கொடுத்தா இவங்க தவறான பயிற்சியாக திசை திருப்பி உங்களிடம் திணிக்கிறார்கள். இது மிகச்சரியாக ஒன்று. நான் என்ன சொன்னேன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நிறைய பேர் வாயுவிலையும் வாதத்துலையும் தான் பாதிக்கப்படுறீங்க. அது உங்களுக்கே தெரியும். இங்கே நீங்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்துடுறீங்கன்னு சொன்னால், ஒரு சிலர் வந்து உடம்பு சத்துலே தான் நாம் வாழ்கிறோம்னு நினைக்காதீங்க. இங்கே இப்போ தான் உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஒரு சிலர் வாயுவிலே தான் வாழுவாங்க. அவங்களுக்கு அந்த வாயுவில் அதனால் குண்டாக இருக்கவங்க செய்யாதீங்கன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நான் சொல்லுறது இந்த இப்போ பதிவு போட்ட ஐயாவும் கேட்டுக்கங்க, இந்த எழுதின ஆள் ஐயாவும் தவம் யோகா பண்ணுறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்லேருந்தே நான் சொல்கிறேன். சராசரியமான மனுஷர்கள் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு பயிற்சி கொடுக்க போகும்போது செய்யாதீங்கன்னு சொன்னேன். அந்த தவம் யோகா தியானம் பண்ணுறவங்களுக்கு தன்னோட உடம்புல எவ்வளோ வாயு சரி பண்ணுங்கன்னா அவங்களுக்கு அறியக்கூடிய மனப்பக்குவம் இருக்குங்கிறனால தான் நான் அவங்களுக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வாட்டுக்கு சும்மா வீட்டில் இருக்கவங்க செஞ்சுட்டு எனக்கு அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தவம் தியானம் செய்கிறவங்களுக்கு தான் தன் உடலை பற்றி தெரியும்.
பக்குவம் அடைந்திருப்பார்கள். எவ்வளோ வாயு நமக்கு வாயு இங்கே இருக்குது, நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியலை இது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த வாயுவை வந்து எடுக்கிறதுக்கு, வாயுவை எடுக்கக்கூடாது. நம்ம வாயு தான் இங்கே நான் சொன்னது கேஸு, வாயு கேஸு ஒன்று தான், வாதம் இங்கிலீஷ் தமிழ். அந்த தேவையற்றதை தான் எடுக்க சொல்லியிருக்கேன். நமக்கு தூங்க போகும்போது பேச போகும்போது அதிகமாக பேச, இப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 20 வார்த்தை பேசுனீங்கன்னா உங்கள் உடம்புல வாய்வு வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் 500 வார்த்தை இல்லை, சிலர் வந்து 5000 வார்த்தை கூட ஒரு நாளைக்கு பேசுகிறீங்க, உங்களுக்கு வாய்வு தங்கப்படும். சரிங்களா? இது நிஜம். கை கால் மௌனமாக இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு வாய்வு வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கை கால் இப்படி மௌனமாக வேலை செய்கிறவங்களுக்கு வாய்வு வராது. அவங்களுக்கு பித்தம் கூடிரும். சரிங்களா? அவங்க பித்தத்துக்கு தான் சரி பண்ணணும். அப்புறம் பேசிக்கிட்டே வேலை செய்கிறவங்களுக்கு தான் வாய்வு வரும். ஒரு வாய்வு எப்படி வருதுன்னா, யாருக்கெல்லாம் வாய்வு வருதுன்னு இன்னைக்கு சொல்லிடுறேன். யார் ஒருவர் அதிகமாக பேசுகிறீங்களோ அவங்களுக்கு தான் வாய்வு வரும். புரிஞ்சுக்கோங்க. யார் ஒருவர் அதிகமாக சிந்திக்கிறீங்களோ அவங்களுக்கு வாய்வு வரும். யார் ஒருவர் பதட்டப்படுறீங்களோ அவங்களுக்கு வாய்வு அதிகமாகும். யார் ஒருவர் அடிக்கடி கோவப்படுறீங்களோ, கோவப்பட்டுட்டு டென்ஷன் ஆகுறீங்களோ அவங்களுக்கு வாய்வு வரும். இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வாய்வு நிறைய வந்துடும். அவங்களுக்கு தான் சிலருக்கு இதய துடிப்பு கூட வரும். ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லுவாங்க, மாரடைப்பு தமிழ்லன்னு சொல்கிறேன். இந்த வாய்வு மாரடைப்பை சார்ந்தது. புரிஞ்சுக்கோங்க. நான் எடுக்க சொன்ன வாய்வு ஐயமார்களே தப்பாக சொல்லாதீங்க சொல்கிறவங்க. இதனால பெண்களும் மாரடைக்கிறாங்க. ஏன் நானுமே ஒரு டைம் அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த மாரடைப்பு எப்படி இருக்கும்னு சொல்கிறேன். நான் எல்லா நோயிலும் பாதிக்கப்பட்டு வந்துட்டேன்னு சொல்கிறேன். ஒவ்வொரு நோயும் குணப்படுத்த முடியுங்கிற இதில் சொல்லலை. டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இதுக்காக ஒரு டாக்டர் குரூப் வந்து நீங்கள் வைத்தியரான்னு கேட்டீங்க, கிடையாது. டாக்டர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கவங்க டாக்டர்கிட்ட தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க மனசில் வந்து அந்த மன இலைய எண்ணத்தை பதிச்சிருப்பாங்க. என்னதான் கடவுளே வந்து நேராக உங்களுக்கு சரியாயிரும்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க மனநிலை ஏற்றுக்காது. ஏன்னா அவங்க மருத்துவர்கிட்ட பார்த்து பழகியிருக்காங்க. மருத்துவர் மருந்து கொடுக்கலனாலுமே சரியாக போயிடும்னு அந்த சொல்கிற வார்த்தையே அவங்களுக்கு சரி பண்ணிடும். அதுதான் மருத்துவரும் டாக்டருங்கிறவங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்டே பார்த்துக்கங்க. நீங்கள் இந்த பிறவியில் ஃபுல்லாக நீங்கள் அவங்கக்கிட்ட தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு உங்கள் மனநிலை உடம்பெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. அது அந்த நோயும் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் மருத்துவத்திட்ட பார்த்து சரியாகும். சிலர் உங்களோட உடம்போட பக்குவமும் மருத்துவர்கிட்ட பார்த்தா தான் சரியாகுங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்குது.
ஏதோ ஒரு சிலர் 100ல் 2 பேருக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக தானாக சரி பண்ணுற உடம்போட அந்த அமைப்பு வந்து இறை படிப்பில் இருக்குது. மித்தவங்கெல்லாம் மருத்துவத்துக்கு தான் போகணும். அப்படித்தான் இருக்கும். இதை சொன்னால் அப்புறம் பெருசாக சொல்ல ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் அதையே தான் பார்க்கணும். எனக்கு வந்து அந்த இருதயத்திலேருந்து ஒரு விதமான கெமிக்கல்ஸும் கலந்து நெஞ்சில் வந்து இந்த ஹார்ட் ஒரு நிமிஷம் நின்றுது. நின்று அது ரொம்ப நாள் நின்று அது வந்து பூமி செயல்படலாம். ஏதோ வந்து அடைச்சி இந்த இடத்துல பிடிச்சி ஒரு திரவமும் எல்லாமே சுரந்து பிடிச்சி சுயநிலவு இல்லாமல் கொஞ்ச நேரம் வலிச்சு சுயநிலவு இல்லாமல் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஒரு செகண்டு தியானம் பண்ணி முன்ன நான் சொல்கிறது ஒரு வேளை இதுக்கு சொல்கிறீங்க, நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் வரும்னு. நான் இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடின்னு கூட சொல்லிக்கலாம் வந்திருக்கு. நீங்கள் இதை சொல்லிடுவீங்க உடனே, நீங்கள் இப்படி செய்கிறீங்க, உங்களுக்கு எப்படி வந்துருச்சுன்னு. இப்படிலாம் கேள்விகள் நீங்கள் எழுப்புறவங்க தான் அதிகமாக இருக்கீங்க. பயமாக இருக்குது உங்களை பார்த்தா, எனக்கு மனிதர்களை பார்த்தா. சரி, நம்ம சொல்கிறேன், அது 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அதிலிருந்து நான் அதை சரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு ஒரு வந்து நம்ம உயிர். அதுக்கப்புறம் அந்த வலி ஒரு நொடி வந்துட்டு போனது. நான் ஒரு வாரம் உணவுல வீட்டுக்கு வந்துட்டேன். உடம்புல ஏதோ ஒரு எனர்ஜி, கடும் விஷத்தை குடித்த மாதிரி இருந்துச்சு. விஷத்தை குடித்து அந்த விஷம் முறியறதுக்கு அந்த ஒரு 15 நாள் படுத்த படுக்கையிலேருந்து சரியாச்சு. அதுதான் ஹார்ட் அட்டாக்கு. அது எப்படி வரும், என்ன நடக்கும்னு அதுலேருந்து மீண்டு வந்தால் நான் சொல்ல முடியும். அதனால் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல இருதயம் ஒரு நிமிஷம் நின்று செயலிலேருந்து போச்சு. அப்புறம் நம்ம சுய விழிப்புக்கு வரும்போது மயக்கமாயிடுச்சு. அந்த ஹார்ட் அட்டாக் வந்தபோது அந்த எனர்ஜி இல்லாமல் எல்லா எனர்ஜியும் உடம்புல எடுத்துரும். உடம்புல இருக்க இது வரைக்கும் எனர்ஜியெல்லாம் எடுத்து புதுசாக உறுப்புகளுக்கு அந்த செயலை கொடுக்கறதுக்கு திறன் இருந்தால் நம்மளை காப்பாற்றும், இல்லைன்னா உசுறு போயிடும். இதுதான் உண்மை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா உறுப்புகளையும் நிறுத்திரும், இயற்கையாகவே இருதயம் நிறுத்திரும், மூளை நிறுத்திரும். அப்போ எல்லா உறுப்பும் நின்றும். ஒரு நிமிஷம் நின்று அந்த ஹார்ட் அட்டாக்குங்கிற போது திருப்பி மீண்டும் ஆக்சிஜன் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் உறுப்புகளுக்கு மருத்துவர்கள் இது நன்காக நான் சொல்கிறது உண்மைதான், மருத்துவர்கள் அறிஞ்சிக்குவாங்க, நான் அனுபவம். இந்த ஆக்சிஜன் கொடுக்க போகும்போது உறுப்புகளுக்கெல்லாம் காற்று போய் புதுப்பிச்சிருது, அவங்க மீண்டும் பிழைச்சிடுறாங்க. இது மருத்துவர்கள் தான் செய்ய முடியும். கண்டிப்பாக இதை இப்படி இருக்குங்கிறதான் சொல்கிறேன். இதில் ஒரு தப்பு கருத்து போட்டுறாதீங்க மக்களே. சரி, அப்போ அந்த இருதயம் நின்று, இந்த இருதயம் நின்று போயிடுச்சு. போனோன்னே நான் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் மருத்துவர் என்ன ஒரு 2 நாளில் பாதுகாத்திருப்பார். தப்பு தான், ஏன் தப்பு தான், வீட்டுக்கு வந்தது. உடனே அது முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துட்டேன். நின்னதும் டாக்டர் என்ன வீட்டுக்கு அனுப்புங்க, நான் போகிறேன்ட்டு வந்துட்டேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னை எங்கள் குழந்தைங்க வந்து பாதுகாத்தாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க.
பாதுகாத்தாங்க. அவங்க தான் வந்து கணவரோட சேர்த்து என்னை படுத்த படுக்கையிலேருந்து எனக்கு ஏன் அப்படி இருந்தேன்னா என் உறுப்பு எல்லாம் நின்று செயல்படாமல் போயிடுச்சு. அதை செயல்படுத்துறதுக்காக தான் நான் அந்த ஒரு வாரம் அறிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கே இருதய துடிப்புனா என்ன அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிட்டு எப்படி வருதுன்றதை கூட தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நான் இந்த கேஸ் வந்து அதனால் நான் கேஸை உருவாக்கிட்டேன் அந்த இடத்துல. அப்போ எனக்கு எதுக்கு வந்துச்சுன்னா, நான் ஓவராக கத்துவேன், தலை டென்ஷன் ஆகும், பதட்டப்படுவேன், பயப்படுவேன். இதனால தான் வந்தது, அதனால தான் பயப்படுவேன், கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பேன், இப்படியெல்லாம் இருப்பேன். இந்த மாதிரி மனநிலையை கொண்டு வரும்போது எனக்கு அது வந்துருச்சு. ஒரு விஷயத்த இந்த நேரத்துக்கு செய்யணும்னு கட்டாயத்தில் தள்ளிடுவேன். நான் ஏன் உங்களுக்கெல்லாம் இவ்வளோ ப்ராப்பராக நான் வந்து உங்களுக்கு சித்துவையும் கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்னு வந்து இங்கிலீஷு, உங்களுக்கு வந்து உபதேசமும் கொடுத்துரும். கவுன்சிலிங்க்கு தமிழில் வந்து உபதேசம், எனக்கு படிக்க தெரியாது, என்னன்னு கற்றுக்கிட்டது. உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, உடம்பு இப்படி இருக்கும்னு ப்ராப்பராக கொடுத்துட்ருக்கேன்னா அனுபவம் தான். எல்லா விஷயத்துலையும் நான் போய் வந்திருக்கேன். இந்த பக்கவாதம் கூட போய் வந்திருக்கேன், சொல்லியிருக்கேன். அதை சரி பண்ணிட்டேன். அது எப்படி வருதுன்னு. ஆனால் நான் சரி பண்ணி தருவேன்னு யாரும் வந்துடாதீங்க. நான் அந்த வேலை செய்யலை, முதல்ல சொல்லிட்டேன், மருத்துவம் செய்யலை. நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மருத்துவரே பார்த்து கொள்ளுங்கள், என்னிடம் வந்துடாதீங்க. அதையும் உங்கள்கிட்ட மும்முரமாக சொல்லிடுறேன். நீங்கள் இதுக்கும் சொல்லுவீங்க. நிறைய பேர் என் குழந்தை கஞ்சா குடிக்குது, சாராயம் குடிக்குது, காப்பாற்றுங்கன்னு சொல்கிறீங்க. அது எனக்கு செய்ய தெரியாது, அவங்க மைண்டுக்குள்ளே நான் போக மாட்டேன் சாமி, என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு தீர்வு வேணா நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருந்து அந்த குழந்தையும் நீங்களும் வேறு இடத்துக்கு போயிருங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருந்து வெளியே அனுப்பாமல் உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே அன்பாக வச்சிட்டு இருந்து அவங்கள அதிலேருந்து கூட்டிகிட்டு வர உங்களால் முடியுமே ஒழிய மற்ற யாருனாலே முடியாது. வேறு ஆன்மீக பற்று, ஆன்மீக பாதை இருந்தால் நான் சொல்லுவேன். என்னை கெஞ்சுறீங்க அம்மாமார்களே, அதை என்னை வந்து கெஞ்சாதீங்க. அதுக்கு கூட போதையை கண்ட்ரோல் பண்ணக்கூட மருத்துவர்கள் இருக்காங்க, செய்யுங்க. சரி, நம்ம இந்த இப்படியெல்லாம் விஷயம் இருக்கு, இதை விட்டுருவோம் சாமி. இப்போ வந்து நான் வாதத்தை வந்து எப்படி சொன்னேன்னா, ஒருத்தர் வந்து வாதத்திலே தான் வாழுவாங்க. வாதம் எடுத்துட்டா அவங்க மரணத்துக்கு கூட போயிடுவாங்க. ஒருத்தர் வந்து பித்தத்தில் வாழுவாங்க, அவங்க கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் எடுத்து சொல்லி உங்களுக்கு தரணும்னா என்னால் இப்போ பதிவே போட விருப்பம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போடாதீங்க சில மக்களுக்காக. இங்கே தூங்கி எந்திரிக்கும் போது டென்ஷன் ஆகி கோவப்பட்டு அப்புறம் நீங்கள் சிந்திச்சு இருக்கவங்களுக்கு இங்கே எனக்கே இப்போ வாதம் வந்துடும் பேசுகிறதுனால. இதை நீங்கள் டெய்லி எடுக்க வேண்டாம். நான் வந்து அன்னாடு கொண்டு போகிறேன். இங்கே இருக்க கொஞ்சம் கம்மியாக இருக்க வாதம் வெளியே போகும். மலக்குடலேருந்து எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். இதுலேருந்து ஆசிடு மேலே வந்துடும்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இங்கே இருக்க அபான வாயு நம்மளுக்கு வந்து அதிகம் அபான வாயு இப்படி போச்சுன்னா, அந்த அபான வாயு இப்படி போயிடுச்சுன்னா, ரொம்ப போச்சுனாலும் நம்ம உடம்பு சோர்வாகும். அதுவுமே இந்த மாதிரி ஒரு செயல் செய்கிறனால தான் அதிகம் வாயு போகுது. அப்புறம் நீங்கள் தவறான சாப்பாடுகள் சாப்பிட்டு அதிலிருந்து ஒரு கெமிக்கல் சுரந்து அதிலிருந்து ஒரு வாயு சுரந்து உங்களுக்கு அதிகமாக வாயு போகும்போது உங்களை நல்ல அந்த அந்த உணவில் சுரக்கு செரிமானம் ஆகிற வாயுவும் கலந்து ஒரிஜினலாக உங்கள் உடம்புக்குள்ள நல்ல வாயுவும் அதில் சுரந்து அபானனா வெளியே போகுங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்கள் உணவு கட்டுப்பாடு நான் சொல்லிட்டேன், இருந்தால் அந்த வாயு வெளியே போகாது. அதுவுமே அதிகமாக போகிறவங்களுக்கு தான் இந்த அது எலும்புக்கு சம்மந்தப்பட்டது. ஐயா நீங்கள் சொல்கிறீங்க அந்த மருத்துவத்தை எனக்கு ஃபுல்லாக சொல்ல முடியும், ஆனால் மருத்துவம் சொல்ல நான் தயார் இல்லை. அதனால தான் இந்த எலும்புக்கெல்லாம் அந்த வாயு போகும்போது பேலன்ஸ் இழந்துரும், தள்ளாடுற தன்மை வந்துடும். அது பூரா அந்த வாயு தான். சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப போனவங்க தான் இந்த எலும்புக்கு நடமாட முடியாமல் இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வாயு தான். நீங்களாம் முன்னாடியே ரொம்ப டென்ஷன் ஆகி கத்தி பதட்டப்பட்டு கோவப்பட்டு பயப்பட்டு இதெல்லாம் அதிகமாக செஞ்சுருப்பீங்க. அதிகமாக செய்கிறனால நீங்கள் ஒருத்தர் மேலே கோவப்படுறதுனால அழிய போகிறது அவங்க கிடையாது, நீங்கள் தான். இப்போ நான் சொல்கிறேன். அதனால கோபம் வந்து மோசமானது, பயம் வந்து மோசமானது, பதட்டம் வந்து மோசமானது. இப்போ என்னை கமாண்ட் பண்ணுறவங்களுக்கு கூட கோவப்படுவீங்க, கோவத்தோடு தான் கமாண்ட் போடுவீங்க. அது எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் போடும்போது எவ்வளோ கோவத்தோட போட்டிருப்பீங்க, உங்களுக்கு எத்தனை திரவம் சுரந்திருக்கும், நீங்கள் எவ்வளோ நேரம் பதட்டப்பட்டுருவீங்கன்னு நான் அறிவேன். அப்போ நான் அவங்கள காப்பாற்றுங்கன்னு சொல்லுவேன். இதை ஒரு கமாண்ட் பண்ணும்போதும் பதட்டப்படுவாங்க. ஒருத்தவங்களை ஆக்ரோஷமாக திட்டு போகும்போது ஒரு திரவம் சுரக்கும், வாதம் சுரக்கும், வாய்வு சுரக்கும். ஒரு சிலர் பாருங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. அவங்க அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அதற்போல் உடம்பை நாம் அமைச்சு கொள்ளுங்கள். சிரிக்கும்போது நமக்கு ரொம்ப முக்கியமான திரவம் சுரக்குது. அந்த சிரிப்பின் திரவத்தை உங்களால் சுரக்க வைக்க முடியலை. மற்றவர்கள் இப்படி சொல்கிறார்கள்ங்கிற நம்ம ஆதங்கத்தையும் அதாவது ஒரு விதமான வேண்டா தன்மை உள்ளே கொண்டு வரும்போது நமக்கு அந்த சுரப்பியே போயிருதுங்க. சிரிப்பின் சுரப்பியே போயிருது. இழந்துட்டீங்க நீங்கெல்லாம். உங்கள் கண்ணு உங்களை நோக்கி போக மாட்டேங்குது, அடுத்தவர்களை நோக்கி. அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் எப்படி சொல்கிறார்கள், இதிலே நோக்கம் இடுறாங்க. இப்போ சொல்கிற ஐயா வந்து ஒருத்தர் வாதம் இப்படி பண்ணணும், அதே ஐயா நீங்கள் மக்களுக்கு நன்மையை சொல்லி கொடுக்கலாம்ல, ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? ஏன் இப்போ வந்து எழுதுறீங்க கட்டுரையா?
இவ்வளோ நாள் இருந்தாங்கல்ல, நன்மையை சொல்லி தந்திருக்கலாம்ல, எல்லாரும் இப்படி பண்ணுங்கன்னு. உங்களால் எவ்வளோ நன்மை கிடைத்ததுன்னு கட்டுரை எழுதுங்க. இத்தனை மக்களை சரி பண்ணி இருக்கேன்னு சொல்லுங்க. இத்தனை மக்கள் வாழ்ந்திருக்காங்க, இத்தனை மக்கள் உயிரை காப்பாற்றப்பட்டிருக்கிறேன், இத்தனை பேர் என் அருகில் வாழ்ந்தார்கள் என்று நீங்கள் நிரூபிங்கய்யா. என் அருகில் வந்து பாருங்கள், ஆரோக்கியமாக எத்தனை பேரை உருவாக்கியிருக்கிறேன், மரணத்துக்கு போனவங்களை எத்தனை பேர் நீங்கள் உருவாக்கியிருக்கேன். என் அருகில் வந்து பார்த்தா தான் தெரியும் ஆரோக்கியமானதா ஆரோக்கியமற்றதான்னு. தூரம் இருந்து பார்க்குற உங்களுக்கு அறியாது, சரிங்களா? இங்கே வந்து குழந்தை கூட குண்டலினி கீழே போகாமல் நான் வந்து அந்த குழந்தைங்களை குண்டலி மேலே இருக்கிற மாதிரி தான் இப்போ வளர்ப்புன்னு சொல்லி அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆரோக்கியமான குழந்தைங்கள் தான் இருக்குது. அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வர்றவங்களுக்கெல்லாம் தீர்வு சொல்லி அவங்க ஆரோக்கியமாக இப்படி கை வராதவங்க கூட வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, வளர்ந்துருக்காங்க, வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மட்டமாகி என்னோட வார்த்தையை கேட்டு கீழ் மட்டத்துக்கு போன சரித்திரமே இல்லைங்கய்யா. வாழ்ந்தவங்க தான் சரித்திரம் இருக்காங்க. அதுக்கு நிரூபிக்க எத்தனையோ பேர் இருக்காங்க. என்னோட வீடியோ பார்த்தா கூட இனிமே போடுங்கன்னு சொன்னால், கமெண்ட் போடுங்கன்னு சொன்னால் போடுவாங்க. ஆனால் அது எனக்கு விருப்பம் கிடையாது, போடாதீங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன். வாழ்ந்தவர்கள் நான் வாழ்ந்தேன் நான் வாழ்ந்தேன் வருவாங்க. பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் அருகில் வந்து சரியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்காங்க. ஒரு வாரத்தில் இறந்துருவேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்து, இதை நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஒரு வாரத்தில் இறந்துருவாங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுத்து டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தது உண்மைதான், அவங்க இறக்குறது உண்மைதான். ஆனால் அவங்களுக்கு எப்படி அதை திணிச்சு வாழ வச்சுங்கிறது தெரியாது. அதை தூர வைத்து விட்டு நீங்கள் உறங்குங்கள், பொண்ணு மாசமாக இருக்குது, செத்து போயிடுவோம், உங்களை நான் பார்க்கணும் வாங்கங்கிறாங்க. நான் நாமக்கல்ல இருக்கேன், வரலன்னு. நீங்கள் சாக அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க, முதல்ல நீங்கள் வந்து உறங்குங்க, குழந்தைய வளர்க்குறதுக்கு வழி செய்யுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். எல்லாரும் சிரித்தாங்க, நம்பிக்கை இல்லாமல் சிரித்தாங்க. உலகமே சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு. நீங்கள் அதை வச்சுட்டு நல்லா ஒரு கஞ்சி குடிச்சிட்டு தூங்குங்கன்னு சொன்னேன். நம்பிக்கை இல்லை, அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, தூங்குங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க அதை செஞ்சாங்க. இன்னைக்கு 9 வருஷம் ஆச்சு, 2 குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தைய அவங்க தான் வளர்க்குறாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்குது. அவங்கள நிரூபிக்க வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்படி சொல்லாதீங்க. அவங்களுக்கு அவங்க அந்த மாதிரியெல்லாம் ஆரோக்கியமானவங்க இருக்காங்க. கால் நடக்க முடியாமல் தள்ளாடி வந்தவங்களும் இருக்காங்க. அவங்க நடந்ததும் இருக்குது. அங்கே பயிற்சிகள் தான் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை நாம் நிரூபிக்கணுங்கிற இறைவன் உத்தரவு போடலை. நீங்கள் வாயு வந்தனால இவங்களுக்கு ஆபத்துன்னு சொன்னதுக்காக போடுறேன். ஆபத்துன்னு சொல்கிறவங்க நீங்கள் போய் அவங்களுக்கு நன்மையை இன்னையிலேருந்து சொல்லி கொடுங்க சாமி. ஆபத்துன்னு பயமுறுத்துறீங்க, உங்களோட மனநிலை நல்ல மனநிலை, ஆபத்துக்கு தீர்வு இப்படித்தான் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க சாமி. அதுவும் நல்ல மனநிலை தான் நமச்சிவாய. அப்போது வந்து நான் இப்போ வரேன். ரொம்ப வாயுவை நம்ம எடுக்கக்கூடாது. நான் எடுக்க சொன்னது தேவையற்ற வாயு. இந்த வாயு உங்களை என்ன பண்ணும், இங்கே இருக்கிறது இப்படியே போய் முதுகுக்கு போகும். அது உங்களுக்கு குத்திக்கிட்டே இருக்கும் ஒரு வகையில். நான் எடுக்க சொன்ன வாயு அப்புறம் பின்னாடி இடுப்புக்கு போய் அது சேகரிச்சிடும் ஜவ்வுகளில். நாளாக ஆக ஆக சேகரித்து உங்களுக்கு வந்து ஜவ்வுல வந்து அந்த வாயு வந்து சிக்கி அப்புறம் கழுத்து இறுக்கம் இது வரும். இந்த வாயுவை தான் நான் எடுக்க சொன்னேன். வேறு உங்களோட உசுரோட வாயுவை நான் எடுக்க சொல்லலை. ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. தவம் தியானம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. வேலை செய்கிற மக்கள் திறமை இருந்தால் நம்மளோட அதிக வாயு போகாமல் அந்த இங்கே இருக்கிற நுரையீரலில் இருக்கிற இதுக்கு மேலே நம்மளை ஆக்கிரமிக்கிற வாயுவை எடுக்க முடிஞ்சால் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அந்த வாயு குறிப்பிட்ட நாள் கழித்து ஃபில்டர் ஆகி இங்கே போய் தங்க ஆரம்பிச்சிரும். நன்மையை தான் சொல்லி கொடுத்தேன், தீமையை சொல்லித்தரலை. இதனால் விளைவு வராது. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி சொல்கிறவர் அவர்கள்ட்டே தீர்வு கேளுங்கள். எல்லாரும் திரும்பி அவர்கள் தீர்வு சொல்லுவார்கள். நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.